என்னுடைய வாழ்நாளில் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இவ்வளவு கோபப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. இன்றைய தினத்தில் மூன்று மிக முக்கியமான செய்திகளை சங்கிகளுக்கு உரக்கச் சொல்லி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதுவும் ஓட ஓட விரட்டி அடித்திருக்கிறது. மூன்று செய்திகளையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். என்னுடைய வாழ்நாளில் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இவ்வளவு கோபப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. இன்றைய தினத்தில் மூன்று மிக முக்கியமான செய்திகளை சங்கிகளுக்கு உரக்கச் சொல்லி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதுவும் ஓட ஓட விரட்டி அடித்திருக்கிறது. மூன்று செய்திகளையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, நம்முடைய தமிழ்நாடு சார்ந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ரவி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் பொதுநல வழக்காக நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி என்று சொல்லக்கூடிய நபரை கவர்னர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் அமைச்சர் பதவியிலிருந்து அவரை தூக்குவதாக சொல்லியிருந்தார். இது தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்திருந்தது. அந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் இப்படி சொல்லியிருக்கிறது: ஒரு அமைச்சரை பதவி நீக்கம் செய்ய ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இலாகா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி தொடரலாம் என்று உச்ச நீதிமன்றம் ஆர் என் ரவிக்கு சொல்லி இருக்கிறது. ஆர் என் ரவிக்கு ஒரு அடிதான், சவுக்கடிதான் இது கொடுத்திருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், மத்தியில் இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜக கவர்னர் என்று சொல்லக்கூடிய நபர்களை பாஜக ஆளாத மாநிலங்களை அனுப்பி எப்படிப்பட்ட ஜனநாயக விரோத செயல்களை செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு தமிழ்நாட்டினுடைய ஆர் என் ரவி ஒரு மிக முக்கியமான உதாரணமாக இருக்கிறார். இப்ப இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மாநிலத்தினுடைய சுயாட்சி கொள்கை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சருடைய உரிமையில் இவர் அத்துமீறி இவர் வந்து இவருடைய அதிகாரம் இவருக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால என்ன வேணாம் பண்ணலான்னு பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு மூக்கிலேயே ஒரு கொட்டு கொட்டி இருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சங்க பரிவாரங்கள் RSS பாஜகவிற்கு அடுத்ததாக அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுகிறார்கள். அங்கே இருந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டுகிறார்கள். அடுத்ததாக இன்னொரு பள்ளிவாசலை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதாவது கிருஷ்ணருடைய பிறந்த இடம் என்று சொல்லக்கூடிய மதுராவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற பள்ளிவாசல் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்.
ஷாஹி ஈத்கா பள்ளிவாசல் இல்லையா, இந்த பள்ளிவாசல் உடைக்கப்பட வேண்டும், இந்த பள்ளிவாசல் தொடர்பாக நில அளவைகள் எடுக்க வேண்டும் என்று ஒரு சங்க பரிவார ஆதரவாளர் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு கொடுத்திருந்தார். இந்த மனுவை பார்த்த உச்ச நீதிமன்றம், நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, என்னுடைய வாழ்நாள்ல இவ்வளவு கோபப்பட்டு நீதிமன்ற நீதிபதிகளை நான் பார்த்தது கிடையாது. அவர்கள் என்ன சொன்னார்னா, ஏற்கனவே அலகாபாத் உயர் நீதிமன்றம் இது தொடர்பான வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது, இதெல்லாம் தேவையில்லை, இது மாதிரிலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி செய்த வழக்கை மீண்டும் உச்ச நீதிமன்றத்திற்கு எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீர்கள். இது தயவு செய்து இது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க வாழ்நாள்ல இனிமேலால் இந்த பக்கம் எடுத்துட்டே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி செய்திருக்கிறது. வாழ்நாள்ல இனிமேலா ஏதாவது மசூதிக்கு அடிக்கிற கோயில் இருக்கு இப்படிங்கிற மனுக்களோட தயவு செஞ்சு உச்ச நீதிமன்ற படிக்கட்டுகளில் வராதீர்கள் என்று சங்கிகளை விரட்டி அடித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு பெரும் வாழ்த்துக்கள். சரியா? அடுத்ததாக இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் என்று சொல்லக்கூடிய நபர் முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார். இவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? சமீபத்தில் இவர் செய்த விஷயம் அப்படிங்கிறது, ஹலால் உணவுகளுக்கு தடை, அனுமதிக்கப்பட்ட ஹலால் உணவுகளுக்கு தடை அப்படிங்கிற ஒரு செய்தியை கொண்டு வந்திருந்தார் இல்லையா? அது அவர் அமல்படுத்தவும் செய்தார். இப்ப என்ன நடந்திருக்கு? இது தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்தது. உச்ச நீதிமன்றம் இது சரியான விஷயம் அல்ல, ஒருவருடைய உணவு, உடை இது போன்ற விஷயங்களில் யாருக்கும் தலையிடுவதற்கு உரிமை இல்லை, இது எதற்காக கொண்டு வரப்பட்டது, எப்படி கொண்டு வரப்பட்டது என்பது போன்ற விஷயங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று யோகிக்கு உச்ச நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது என்பது முக்கியமான செய்தி. மூன்று மிக முக்கியமான தீர்ப்புகள், இது சாதாரண விஷயம் இல்லை. முதல் தீர்ப்பு என்பது, இன்றைக்கு ஒன்றியத்தில் RSS ஆட்சி வந்ததற்கு பிறகு மாநிலங்களுடைய அதிகாரத்தை இல்லாமலாக்குவது, ஒட்டுமொத்தமாக இல்லாமலாக்குவது. எல்லாம் நான் தான், நான் தான் ராசா, நீங்க எல்லாம் அடிமைகள் அப்படிங்கிற மனோபாவத்தோடு இருக்கக்கூடிய இந்த RSS அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கொட்டு, RSS அனுதாபிகளாக இருக்கக்கூடிய கவர்னர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொட்டை உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது என்பது ஒன்று. இரண்டாவதாக, பள்ளிவாசல் அதை உடைக்கப்பட வேண்டும், அங்கு அளவெடுக்கணும், அதுக்கு உள்ள ஆராய்ச்சி நடத்தணும்னு சொல்லிடலாம். இனி மேலா ஏதாவது மனுவை எடுத்துட்டு வந்தேன்னா மவனை நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடித்திருப்பது. ஹலால் உணவு பாருங்களேன், உணவுக்கு ஏன் எனக்கு பிடித்த உணவு என்னுடைய ஜனநாயக நாட்டில் நான் சாப்பிடக்கூடாது, நீ யாரா அப்படின்னா நான் கேட்கிறேன். இன்றைக்கு குஜராத்தும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் வந்து ஏராளமான இறைச்சி உணவுகளை ஏற்றுமதி செய்வதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அதுக்கெல்லாம் தடை போட்டுருவியா நீ? modi ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இந்தியா இறைச்சி ஏற்றுமதியில இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. இதெல்லாம் தடை செய்ய முடியுமா யோகி? உன்னால முடியாது தானே. அப்போ நீ அங்க இது போன்ற விஷயங்களை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் பிளவுவாதத்தை பயன்படுத்தி ஆட்சியில் மீண்டும் மீண்டும் தொடர்வதற்கான ஒரு உத்தி இது. அதற்கு காரணம் கேட்டு இன்றைக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பு இது போன்ற நடவடிக்கைகள் மிகுந்த வரவேற்கத்தக்கது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.